அன்பின் உள்ளங்களை இது ஒரு விஷேட திருப்பலியாகும் பிரான்ஸ் தேசத்தில் கேப்ரியல் நாளைய தினம் தன்னுடைய உயர்தர பரட்சியை மேற்கொள்ள இருக்கிறார் பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று ஆகிய நான்கு தினங்களிலும் இவர் தன்னுடைய உயர்தர பரீட்சியை மேற்கொள்ள இருக்கின்றார் இறைவன் தாமே தன்னுடைய பரிசுத்த ஆவியினால் இவருக்கான ஞானத்தை நிறைவாக தர வேண்டும் படித்தவற்றை நல்லபடியாக பரீட்சையிலே கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு ஏற்றபடி சரியானதும் தரமானதுமான விடைகளாக கொடுக்கவும் அதன் மூலமாக சிறந்த சித்தியை பெற்றுக்கொள்ளவும் இவர் தன்னுடைய உள்ளத்தில் விரும்புவதன்படி சிறந்த இவருக்கு பிரியமான பல்கலைக்கழகத்தில் இவருக்கான இடம் கிடைக்க இறைவன் தாமி கிருபை செய்ய வேண்டும் என்றும் இந்த பலி வழியாக இவருக்காக நாமும் ஒன்றாக இணைந்து செபித்து நிற்போம் ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள் தந்தை மகன் துய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக இருப்பதாக பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம் மன்னிப்பு வேண்டி சுவிப்போம் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறைஸ்துவே இரக்கமாயிரும் கிறிஸ்துவை இரக்கமாயிரும் அண்டவரே இரக்கமாயிரும் அண்டவரே இரக்கமாயிரும் எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக அம்மேன் ஜபிபுமாக அப்பா தகப்பனை நாளையிலிருந்து நான்கு நாட்களுக்கு தன்னுடைய உயர்தர பரட்சியை மேற்கொள்ளப் போகின்ற உம்முடைய மகன் உம்முடைய ஞானத்தினால் ியலை இந்த பரீட்சையிலே அவர் சிறந்த பெற்றுக் பெற்றுக்கொள்ள நீர்தாமே அவருக்கு பக்க பலமாக இருந்தருள வேண்டும் என்றும் உமோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் உறைவனாய் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் அமேன் அரசர்கள் முதல் நூலிலிருந்து இருந்து வாசகம் அந்நாள்களில் இஸ்ராயலன் ஆகிய நாபோத்துக்கு இஸ்ராயலின் சமாரிய அரசன் ஆகாப்பின் அரண்மனை அருகில் ஒரு துராட்சி தோட்டம் இருந்தது ஆகாபு நாபே உன் துராட்சி தோட்டம் என் அரண்மனை அருகில் இருப்பதால் நான் அதை காய்கறி தோட்டமாக்கும்படி என்னிடம் கொடுத்துவிடு அதற்கு பதிலாய் அதைவிட நல்ல துராட்சி தோட்டத்தை உனக்கு தருவேன் உனக்கு விருப்பமானால் அதன் விலையை வெள்ளியாக தருகிறேன் என்றான் அதற்கு நாபோத்து ஆகாபிடம் என் மூதாதையரின் உரிமைச் சொத்தை நான் உமக்கு கொடாதவாறு ஆண்டவர் என்னைக் காப்பாராக என்றான் என் மூதாதையரின் உரிமை சொத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று இஸ்ராயலன் ஆகிய நாபூத்து தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை முன்னிட்டு அகாபு ஆத்திரத்துடனும் கோபத்துடனும் தன் அரண்மனைக்கு வந்தான் முகத்தை திருப்பிக் கொண்டு தன் கட்டிலில் படுத்து கிடந்தான் உணவருந்த விட்டான் அப்போது அவனுடைய மனைவி இசபெல் அவனிடம் வந்து நீர் என் மனம் சோர்ந்திருக்கிறேன் ஏன் உணவருந்தவில்லை என்று அவனை கேட்டாள் அதற்கு அவன் அவளிடம் நான் இஸ்ராயலன் ஆகிய பேசினேன் உன் திராட்சை தோட்டத்தை அதற்கான வெள்ளிக்கு எனக்கு கொடுத்து விடு உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக வேறு திராட்சை தோட்டத்தை தருவேன் என்றேன் அதற்கு அவன் என் திராட்சை தோட்டத்தை உமக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டான் என்றான் அப்போது அவன் மனைவி இசபெல் அவனை நோக்கி இஸ்ராயலின் அரசராகிய நீர் இப்படி நடந்து கொள்வது எழுந்திருந்து உணவருந்தி மனமகிழ்வாயிரும் இஸ்ராயலன் ஆகிய நாபோத்தின் திராட்சைத் தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைகிறேன் என்றார் எனவே அவள் ஆகாபின் பெயரால் மடல்கள் எழுதி அவற்றில் அவனது முத்துரையை பொறித்து அம்மடல்களை நாபோத்துடன் நகரில் குடியிருந்த பெரியோருக்கும் உயர்கொடி மக்களுக்கும் அனுப்பினாள் அம்மடல்களில் அவள் நீங்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமர செய்யுங்கள் அவனுக்கு எதிராய் இழி மனிதர் இருவரை ஏவிவிட்டு நீ கடவுளையும் அரசரையும் பழிச்சுரைஞ்சாய் என்று அவன் மீது குற்றம் சாட்ட செய்யுங்கள் பின்னர் அவனை வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொண்டு போடுங்கள் என்று எழுதியிருந்தாள் நாபத்துடன் அந்நகரில் குடியிருந்த பெரியோரும் உயர்குடி மக்களும் இசபேல் தமக்கு அனுப்பிய மடல்களில் எழுதியிருந்தவாறே செய்தனர் அவர்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமர்த்தினர் அப்பொழுது அந்த வெளிமனிதர் இருவரும் வந்து நாபோத்துக்கு எதிராக உட்கார்ந்தனர் அந்த வெளிமனிதர் மக்களை பார்த்து நாபோத்து கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தான் என்று அவன் மீது குற்றம் சாட்டினர் எனவே அவர்கள் அவனை நகருக்கு வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்றனர் பிறகு அவர்கள் நாபோத்து கல்லால் எறியுண்டு மடிந்தான் என்று இசபேலுக்கு செய்தி அனுப்பினர் நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்ததை இசபேல் கேட்டவுடன் அவள் ஆகாபை நோக்கி எழுந்து சென்று இஸ்ராயலன் ஆகிய நாபோத்து உமக்கு விற்க மறுத்த அதே துராட்சை தோட்டத்தை சொந்தமாக்கி கொள்ளும் நாபோத்து உயிரோடு இல்லை அவன் இறந்து போனான் என்றாள் நாபோத்து இறந்து போனதை ஆகாபு கேட்டு இஸ்ராயலன் ஆகிய நாபோத்தின் துராட்சை தோட்டத்தை உடமையாக்கிக் கொள்ள புறப்பட்டு போனான் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு வாக்கு நன்றி ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும் அண்டவரே என் விண்ணப்பத்திற்கு சவிசாய் தருளும் என் பெருமூச்சை கவனித்தருளும் என் அரசரே என் கடவுளே என் கெஞ்சும் குரலை உற்று கேளும் அண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும் ஏனெனில் நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவனில்லை மது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை ஆணவம் இக்கோறு அது கண்முன் நிற்க மாட்டா அண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும் தீங்குழைக்கும் அனைவரையும் நீர்வருக்கின்றீர் பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவீர் கொலை வரியரையும் வஞ்சகரையும் அறுவருக்கின்றீர் அண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும் அலலூய என் தேவன் என் நே சர் என் வாழ்கின்றார் போற்றிடுவேன் புகழ்ந்திடுவேன் என்றும் போற்றி புகழ்ந்திடுவேன் அலலூயா அலலூயா ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக அன்மாவோடும் இருப்பாராக மத்தையோ எழுதிய நாட் வாசகம் அண்டவரே மாச்சி உபகேங் அக்காலத்தில் இயேசு தம் சுடரை நோக்கி கூறியது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம் மாறாக உங்களை வல கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தை திருப்பி காட்டுங்கள் ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கே எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள் இவராவது உங்களை ஒரு கால் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள் உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள் கடன் வாங்க விரும்புகிறவருக்கு முகம் கோணாதீர்கள் இது கிறிஸ்து வழங்கு நாற செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் நுழைவாவு போற்றுகின்றோம் எனும் வந்து ஆண்டவரே அனைத்துலையும் நுழைவாவுமை போற்றுகின்றோம் எனெனிலும் அது அருட்பெருக்கிலிருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம் நலத்தின் விளைவும் திராட்சைக்குடியின் பயணமாக இந்த ரசத்தை உங்க

ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக மீட்பு கூற்றாகிய தகப்பனை உழைவார் ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறைய ஆசிரியை பொழிந்தருள் எங்கள் ஆண்டவர் ஆகிய வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் அம்மேன் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக ஆன்மாவோடும் இருப்பாராக இதயங்களை மேலே எழுப்புங்கள் ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம் நம் அறைவனாகி ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் அதுவே தகுதியும் நீதியுமானது தூயவரான தந்தையை என்றும் வாழும் எல்லாம் வல்ல உறைவா என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும் உங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும் உம்முடைய வழியாக நேத்தையும் படைத்து அவரை மீட்பராக இடைற்றுபவராக உங்களுக்கு அனுப்பினேன் அவர் தூயாவியால் இருந்து உடலெடுத்து மனிதனானார் சாவை உயிர் புண்ணென விளங்க செய்தார் ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாற்றியை புகழ் ஒரே குரலாய் சொல்லுவதாவது தூயவர் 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர் விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நுழைந்துள்ளன உன்னதங்களிலே ஓசன்னா ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசை பெற்றவர் உன்னதங்களிலே ஓசன்னா ஆண்டவரே நிர்மையாகவே தூயவர் தூய்மை அனைத்துக்கும் ஊற்று ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் உங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சிடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தாம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாகும் எல்லாரும் இதிலிருந்து பெற்றுப் பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கை காண என் ரத்தம் பாவ மன்னிப்பு கன்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நினைவாக செய்யுங்கள் நம்பிக்கையின் மறைபொருள் அண்டவரே நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம் உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம் ஆகவே அண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவுகூண் வாழ்வு தரமப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் உம் திரும்ப நின்று மக்கூழியம் புரிய தகுந்தவர்கள் என உங்களை ஏற்றுக்கொண்டீர் எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் மேலும் கிறிஸ்தவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம் நின்றபிரே உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் எங்களது ஆய ஜோசப் மற்றும் தாமஸ் உம்முடைய திரு அவை எங்கள் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தாலும் உயிர்த்தளம் எதிர்நோக்கூட நடந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை வரந்தோர் அனைவரை ஒளிமிக்கவும் திருமண நேற்றுக்கொள்ளும் கொள்ளும் எங்கள் அனைவர் மீது இரகமாயிரும் கடவுளின் கன்னித்தாயான மாற்றுமிக்க மரியா அவருடைய கணவரான புனித யோசை இவ்வுலகையில் உமக்கு உகந்தவர்களாய் இருந்த புனிதர் ஆகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு உம் தெருமகன் வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம் உள்ளங்களே தெய்வீக பிரசன்னம் இங்கே நம்முடைய தேவைகளை நம்பிக்கையோடு ஏறெடுத்து நிற்போம் அந்த வகையில் முதலில் ஒன்றைய நாளுக்கான தேவை இந்த வாரத்திற்கான தேவை இந்த மாதத்திற்கான தேவை இந்த வருஷத்திற்கான தேவை உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விஷயோட தேவைகள் இந்த ஏழு தேவைகளை நாங்கள் கேட்ட மாத்துரத்துலேயே அண்டவராகிய தெய்வம் நமக்கு நிறைவேற்றி தருவதாக சித்தம் கொண்டிருக்கிறார் ஆகவே அவர் புகழை வணக்கமாக உயர்ப்போம் இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல கரைவனாகிய தந்தி துயாவி நொன்றிப்பில் எல்லா புகழ் மாற்றி என்றென்றும் உமக்கு உரியதே மிட்பரின் கற்றளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பனையில் பயிற்சி பெற்று நாம் நம்பிக்கையோடு சொல்வோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தி உமது பெயர் தூயது என போற்றுப் பருக உமது ஆட்சி வருக உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவருவதாகும் உங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு அழித்தரலும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னிம் எங்களை சோதனைக்குட்படுத்தாதை தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும் தீமை அணைத்துள்ள மிருந்தங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிபுடன் அருளம் வேண்டுகின்றோம் உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் இயேசு கிறிஸ்தவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம் ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சி என்றென்றும் உமக்குரியதே அண்டவரே இயேசு கிறிஸ்துவை அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்துதர்களுக்கு சொன்னீர்கள் எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை நம்மளை பார்க்காமல் திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தார்கள் திரவிழம் கல்வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே அமேன் ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக அன்மாவோடும் இருப்பதாக ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதி பகிர்ந்து கொள்வோம் உலகின் பாவங்களை போக்கும் ஒறைவனின் சம்மரியே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மரியே எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகின் பாவங்களை போக்கும் ஒறைவனின் செம்மரியே எங்களுக்கு அமைதியை அளித்தரலும் இதோ நம் இயேசு கிறிஸ்து இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர் இவருடைய விருந்துக்கு அழைக்க பெற்ற நாம் வேறு பெற்றோர் ஆண்டவரே தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன் ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அறளும் என் ஆன்மா நலமடையும் ஜபிப்புமாக அப்பா தகப்பனை இந்த பலி மூலமாக உம்முடைய மகன் கேப்ரியலை ஒப்புக்கொடுத்து ஜெபித்து நின்றோம் இவர் தன்னுடைய உயர்தர பரட்சியை சிறப்பாக மேற்கொள்வாராக சிறந்த சித்தி பெற்றுக்கொள்வாராக கொள்வாராக அதன் மூலமாக இவர் விரும்புகின்ற பல்கலைக்கழகத்தில் நீர்தாமி இவருக்கான இட ஒதுக்கீட்டை செய்து தர வேண்டும் என்று நிலாண்டவராகிய கிறிஸ்துவ வழியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக அன்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வந்த இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரை ஆசீர்வதிப்பாராக அம்மேன் சென்று வாழுங்கள் திருவலி நிறைவேறிற்று இறைவனுக்கு நன்றி கேப்ரியல் ஐ விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் மை காட் bless யூ டேக் கேர்